நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
ராஃபா நகரை தாக்கிய இஸ்ரேல், விஸ்மா புத்ரா கண்டனம். பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் நம்பிக்கை கூட்டணியே மக்களுக்கு சரியான தேர்வு, சிவகுமார். யாருக்கு வாக்களித்தால் நல்லது என்பதை கோலாகுபுபாரு மக்கள் சிந்திக்க வேண்டும், டத்தோ லோகபாலா. ஃபைசால் ஹலீம் மீது அமிலம் வீசப்பட்ட வழக்கு, முகமது இம்ரான் சுரேஷை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். ஷெல் பெட்ரோல் நிலையங்களை விற்க பேச்சுவார்த்தை.
ராஃபா நகரை தாக்கிய இஸ்ரேல் படையினரின் நடவடிக்கைக்கு எதிராக Malaysia தமது கண்டனத்தை ஓர் அறிக்கையின் வாயிலாக குறிப்பிட்டுள்ளது.
ராஃபா நகரில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலால் அங்குள்ள அப்பாவி மக்கள் பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். எகிப்து, கத்தார் ஆகிய நாடுகள் அமைதி நிலைநாட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்த வேளையில் அதனை ஏற்க இஸ்ரேல் முன்வரவில்லை. மேலும் இஸ்ரேல் தாக்குதலால் ராஃபா பகுதி மற்றும் அதை சுற்றியுள்ள நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. பாலஸ்தீன மக்களின் இறுதி அடைக்கலமாக விளங்கும் இந்த ராஃபா பகுதியை இஸ்ரேல் தாக்கிய நிலையில் அனைத்துலக சமூகம் இந்த நடவடிக்கைக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளன. மனித உரிமை மீறல் ஆகிய நடவடிக்கைகளை இஸ்ரேல் மேற்கொண்டு வருவதால் அனைத்துலக சமூகம் இஸ்ரேல் போர் நடவடிக்கைகளை நிறுத்த அறிவுறுத்த வேண்டும் என்று விஸ்மா புத்ரா தெரிவித்தது.
குவாலா குபுபாரு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் நம்பிக்கை கூட்டணி வேட்பாளர் பாங் சொக் தாவை மக்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்பிக்கை கூட்டணிதான் மக்களுக்கு சிறந்த தேர்வு என்று பத்துகஜா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகுமார் கூறினார்.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்தால் மட்டுமே நாட்டு மக்களுக்கு உதவ முடியும். குவாலா குபுபாரு மக்களுக்கு இன்னும் அதிக அளவில் உதவிகள் தேவைப்படுகிறது. இந்த தொகுதியில் பாங்சோக் தாவ் வெற்றி பெற்றால் மட்டுமே அதிக உதவிகள் கிடைக்கும் என்றார் அவர். இருபத்தி ஆறு ஆண்டுகளாக ஐந்து தோட்டங்களைச் சேர்ந்த இருநூற்று நாற்பத்தைந்து பாட்டாளிகள் எதிர்நோக்கி வந்த வீடமைப்பு திட்டத்திற்கு வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோமிங், சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி, சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடு ஆகியோர் நல்ல முறையில் தீர்வு கண்டுள்ளனர். சிலாங்கூர் மாநில அரசு மற்றும் மத்திய அரசு தமிழ் பள்ளிகளுக்கு அதிக அளவில் உதவி வருவதை இங்குள்ள இந்தியர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். வரும் மே பதினொன்றாம் தேதி கோலா குபுபாரு சட்டமன்ற தொகுதியில் பக்கத்தான் ஹராப்பான் அதிக வாக்குகளில் வெற்றி பெறுவதை இந்தியர்கள் உறுதி செய்யும்படி அவர் கேட்டுக்கொண்டார்.
யாருக்கு வாக்களித்தால் நல்லது என்பதை கோலா குபுபாரு மக்கள் சிந்திக்க வேண்டும் என்று my PPP கட்சியின் தலைவர் டத்தோ டாக்டர் லோகபாலா கேட்டுக்கொண்டார்.
Selangor மாநில my PPP கட்சியின் தலைவர் டாக்டர் சுரேந்திரன், உலு சிலாங்கூர் my PPP பொறுப்பாளர்கள் ஏற்பாடு செய்த இந்த கூட்டம் குவாலா குபுபாரு ராசாவில் நடைபெற்றது. ராசா வட்டாரத்தைச் சேர்ந்த ஐநூறு வாக்காளர்கள் திரண்டு வந்து முழு ஆதரவு வழங்கினர். My PPP கட்சியின் இடைக்கால தேசிய தலைவர் டத்தோ டாக்டர் லோகபாலா இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒற்றுமை அரசு வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டினார். வாக்களிக்க வேண்டாம் என்று கூறுபவர்களை புறக்கணித்து விட்டு மே பதினொன்றாம் தேதி வாக்களிக்க திரண்டு வரும்படி அவர் கேட்டுக்கொண்டார். யாருக்கு வாக்களித்தால் இங்குள்ள மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதை உணர்ந்து வாக்களிக்கும்படி அவர் கேட்டுக்கொண்டார். சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடுவும் இந்த பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். பக்கத்தான் ஹராப்பான் வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கும் my PPP கட்சிக்கு அவர் தமது நன்றியை தெரிவித்துக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஃபைசால் அலிம் மீது அமிலம் வீசப்பட்ட வழக்கு தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் முகமது சுரேஷ் இம்ரான் என்பவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
அவரிடம் என்னென்ன தகவல்கள் உள்ளன என்பதை கண்டறிய இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவை விசாரணைக்கு உதவ முடியும் என்றும் தேசிய காவல்துறையின் தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் தெரிவித்தார். இந்த வழக்கு தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் விசாரணைக்கு உதவ உடனடியாக முன்வரலாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மே பதினொன்றாம் தேதி வரை விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ள முப்பது வயதுக்கு மேற்பட்ட சந்தேக நபரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருவதையும் அவர் உறுதிப்படுத்தினார். அதே வேளையில் வழக்கின் விசாரணையை பாதிக்கும் வகையில் தவறான யூகங்களை பரப்ப வேண்டாம் என்றும் அவர் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நாட்டில் உள்ள தனது பெட்ரோலிய நிலையங்களை சவுதி அரேபியாவுக்கு சொந்தமான சவுதி அராம்கோவிடம் விற்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக ஷெல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
Malaysia வில் உள்ள ஷெல் பெட்ரோல் நிலையங்கள் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு விற்கப்படக்கூடும். பேச்சுவார்த்தைகள் குறித்து மேல் விவரங்களை வெளியிட ஷெல் நிறுவனம் மறுத்துவிட்டது. அராம்கோ நிறுவனமும் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டது. லண்டனை மையமாக கொண்ட ஷெல் நிறுவனத்திற்கு நாட்டில் ஏறத்தாழ தொள்ளாயிரத்து ஐம்பது பெட்ரோல் நிலையங்கள் உள்ளன. பெட்ரோல் நிலையங்களை விற்பனை செய்வது தொடர்பான பேச்சுவார்த்தை ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிறுதியில் தொடங்கியதாக தெரிவிக்கப்பட்டது. அடுத்த சில மாதங்களில் ஒப்பந்தம் கையெழுத்திடப்படக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.